கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு வாழ்க்கையை எப்படி பாரமின்றி வாழ்வது, எப்படி சமாதானத்தோடு வாழ்வது, எப்படி நிம்மதியாய் வாழ்வது, இதைத்தான் இந்த வாரமெல்லாம் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்களே, அதே போல பிறரும் ஆசீர்வதிக்கப்படும்படி இந்த செய்தியை நீங்கள் பிறரோடு கூட கட்டாயம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நிம்மதியின்றி வாழ்க்கையில் துயரத்தோடு துன்பத்தோடு வாழுகிற மக்களுக்கு இந்த செய்தி நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். சரி, நீங்கள் இந்த வாரத்தில் அதிகாலை ஆண்டவரோடு துவங்க பழகினீர்கள், பகலெல்லாம் ஆண்டவரோடு நடக்க பழகினீர்கள், இரவிலே ஆண்டவரோடு ஒரு நாளை முடிக்க பழகினீர்கள். சரி, இதையும் தாண்டி சில பிரச்சனைகள் நம்மோடு கூட போராடுகிறது. நீங்கள் நடக்கும் வழியில் உங்களோடவே கூட வருகிறது. ஒருவேளை உங்களை குற்றம் கண்டுபிடிக்கிற மனைவியா இருக்கலாம், எப்பொழுதும் கசந்து கொள்ளுகிற புருஷனா இருக்கலாம், இல்லை உபத்திரவப்படுத்துகிற பிள்ளைகளா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி உங்களை நச்சரிக்கிற அவதூறு பண்ணுகிற குடும்பத்தாராக இருக்கலாம். இவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள், இவர்கள் செய்கைகள், இவர்கள் பேசின பேச்சுக்கள், இவர்கள் பிறரிடத்தில் உங்களை பற்றி சொல்லியது, இதெல்லாம் மனதில் வேதனையை கொண்டு வரும். எப்படித்தான் இதை மறப்பது, எப்படித்தான் இதை விட்டு விலகுவது? யோசனை உங்களுக்குள் இருக்கிறது, ஆண்டவரிடத்தில் பதில் இருக்கிறது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக் கடவோம். இந்த உலக வாழ்க்கையை வேதம் ஒரு ஓட்டம் என்று சொல்லுகிறது. ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் ஓடுகிறதை பார்த்திருக்கிறீர்களா? பக்கத்தில் யார் வருகிறார்கள், இடதுபுறம் யார், வலதுபுறம் யார், பின்னாக யார், முன்னாக யார், இதையெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஒரு லக்கு உண்டு, அந்த லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுவார்கள். இங்கே வசனம் சொல்கிறது, நீ ஓடுகிற ஓட்டத்தில் உன்னை சுற்றி பாரம் இருக்கிறது, உன்னை சுற்றி பாவம் இருக்கிறது. எல்லாரும் மனிதர்கள் தான். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு கூட சில பாவ சோதனைகள் வரும். ஆண்டவர் உதவி செய்கிறவர். உன் மனதில் ஒரு தீர்மானம் இருக்க வேண்டும். இந்த பாவம் என்னை தொட நான் விட மாட்டேன், இந்த சோதனை என்னை ஆட்கொள்ள நான் விட மாட்டேன். இந்த உறுதியான தீர்மானத்தை உங்களால் எடுக்க முடியும். ஏனெனில் ஆண்டவர் நம் எல்லாருக்குள்ளும் ஒரு உள்ளான பலனை கொடுத்திருக்கிறார். அது கிறிஸ்து தருகிற பலன். உனக்குள் வாழ்வது இயேசு, உங்களுக்குள் வாழ்வது இயேசு. அந்த இயேசுவுக்கு இடம் கொடுக்கும் பொழுது அவர் உங்கள் பலவீனங்களை மாற்றி பலத்தை கொடுத்து விடுகிறார். இந்த பலன் வரும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பாவமான யாவற்றையும், ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவம் சுற்றி நெருங்கி நிற்குமா? ஒவ்வொருவரையும் பாவ சோதனைகள் சுற்றி நெருங்கி நிற்கிறது. இந்த ரெண்டையும் தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று வேதம் சொல்கிறது. சில காரியங்களை நீங்கள் தள்ளித்தான் ஆக வேண்டும். சில உறவுகளை நீங்கள் தள்ளித்தான் ஆக வேண்டும். நீங்கள் தள்ள நினைத்தாலும் அது சுற்றி சுற்றி வரும். ஆனால் தள்ளிவிட்டு நீங்கள் ஓடும் பொழுது அது உங்களை விட்டு விலகி போய்விடும். ஆண்டவர் ரெண்டு காரியத்தை தள்ள சொல்லுகிறார். பாவம், பாரம். என்ன செய்தாலும் அந்த சம்பவத்தை மறக்க முடியவில்லை, என்ன செய்தாலும் அவர்கள் பேசினதை மறக்க முடியவில்லை என்று நினைக்கிறீர்களா? இதை தூக்கி எறிந்துவிட்டு எனக்கென்று ஒரு லக்கை என் எஜமான் வைத்திருக்கிறார், நான் அந்த ஓட்டத்தில் தொடர்ந்து ஓடப்போகிறேன் என்று தொடர்ந்து ஓடுங்கள். உங்கள் பயணம் வெற்றியாய் மாறும். இங்கே வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம். ஒருவர் துவக்குகிறார், ஒருவர் முடிக்கிறார். அதே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. துவக்கத்தில் கூட இருக்கிறவர் கூடவே வருகிறார், முடிக்கும் வரைக்கும் உதவி செய்கிறார். இந்த ஆண்டவரின் பலனை பெற்றுக்கொண்டு தள்ள வேண்டியதை தள்ளுங்கள், புறக்கணிக்க வேண்டியதை புறக்கணியுங்கள், வெறுக்க வேண்டியதை வெறுத்திடுங்கள். ஆண்டவருக்காக தொடர்ந்து ஓடுங்கள். வாழ்க்கை மன நிறைவோடு இருக்கும், மன நிம்மதியோடு இருக்கும். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கையில் எங்களை சுற்றி எத்தனையோ காரியங்கள் சூழ்ந்திருக்கிறதப்பா. பாரமான யாவற்றையும் சுற்றி நெருங்கி நிற்கிற பாரத்தையும் தள்ளக்கூடிய பலன் உங்க பிள்ளைங்க ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்குது ஆண்டவரே. கிறிஸ்து உள்ளே இருக்கிறதுனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவை சார்ந்து கொண்டு எல்லா பாவத்தையும் எல்லா பாரத்தையும் உதறி தள்ளிவிட்டு லக்கை நோக்கி ஓட உம்முடைய ஜனத்திற்கு உதவி செய்யுங்கப்பா. அவர்களுக்கு உள்ளான பலனை தாங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி. நீங்க கூடவே ஓடுகிறதற்காய் நன்றி, கூடவே பலப்படுத்தி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க ஆண்டவரே, வழி நடத்துங்க. ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பாரம் நிறைந்த இந்த உலகத்திலே ஆண்டவர் கூடவே வருகிறார். பாரங்களையும் பாவங்களையும் உதறி தள்ளிவிட்டு லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுங்கள். கிறிஸ்து உங்களை பலப்படுத்தி இருக்கிறார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.